வணக்கம், நான் subavee veerapandian. 85 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே மார்ச் 23ஆம் நாள்தான் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் ஆகிய 3 விடுதலை போராட்ட வீரர்களும் ஆங்கிலேயர்களால் தூக்கில் ஏற்றப்பட்டார்கள். அதற்கு முந்திய நாள் அவர்களை சிறையிலிருந்து மீட்பதற்கான ஒரு முயற்சி நடைபெற்றது. சிறையிலிருந்து தப்பித்து வர உங்களுக்கு சம்மதமா என்று கேட்ட கேள்விக்கு பகத்சிங் எழுதிய கடிதம் வரலாற்று சிறப்பு மிக்கது. பகத்சிங் குறிப்பிட்டிருந்தார், எல்லோரையும் போல உலகத்தில் வாழ்வதற்குத்தான் எனக்கும் ஆசை இருக்கிறது. ஆனால் நான் வாழ்ந்து போராடி அதன் மூலம் விடுதலைக்கு உதவுவதை விட அஞ்சாமல் தூக்கு மேடை ஏறுவதன் மூலம் மிக கூடுதலாக இந்த போராட்டத்திற்கு வலிமை சேர்க்க முடியும் என்று கருதுகிறேன். எனவே தூக்கு மேடை ஏறுகிறேன் என்று அவர் விடை அளித்திருந்தார். எனவே பகத்சிங்கினுடைய தியாகம் வெறும் உணர்ச்சிமயமானதில்லை, அது முழுக்க முழுக்க அறிவுமயமானது.